செத்து போச்சு. மயில் செத்துருச்சு, மான் செத்துருச்சு, காக்கா செத்துருச்சு, குருவி செத்துருச்சு, தேனீக்கள் செத்துருச்சு, பூச்சி செத்துருச்சு, மரம் செத்துருச்சு, கொடி செத்துருச்சு, செடி செத்துருச்சு, எல்லாம் செத்து போச்சு. இதெல்லாம் செத்தா உனக்கு என்ன? என்கிட்ட கேக்குறான். அதெல்லாம் செத்தா நீ செத்துருவ. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த உலகம் உன்னது இல்ல, இந்த உலகம் உன்னுடைய சந்ததியினரோடது, உன்னுடைய பிள்ளைகளோடது. நீ வாடகைக்கு வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து வாழ்கிற நீ அதை காலி செய்து கொண்டு போகும்போது வீட்டுக்காரரிடத்தில் எப்படி பத்திரமாக ஒப்படைப்பாயோ அப்படி இந்த பூமியை உன் பிள்ளைகளிடத்தில் பத்திரமாக ஒப்படைத்து விட்டு செல்லணும். நீ வாடகைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற. உன் தாத்தனும் பாட்டனும் நமது மூதாதைகள் நமக்கு வங்கியிலே கோடி ரூபாய் வைக்கல, ஆடிக்கார் இந்த BMW எல்லாம் வச்சுட்டு போல, அவன் மாளிகை கட்டல, சிறுதாவூர்ல 100 ஏக்கர்ல பங்களாலாம் கட்டி தரல நமக்கு. அவன் என்ன பண்ணான்? மலையை வச்சுட்டு போனான், ஆற வச்சுட்டு போனான், ஏரியை வச்சுட்டு போனான், குளத்தை வச்சுட்டு போனான், குட்டையை வச்சுட்டு போனான், மரத்தை வச்சுட்டு போனான், எல்லாத்தையும் வச்சுட்டு போனான். நாம வாழ்வதற்கு ஏற்ற பூமியா? ஆனா நீ வச்சிருக்கியா? எவ்வளவு சொல்றேன், ஏதோ சின்ன பையில கத்துறான்னு நினைக்கிறீங்க. என்னை முதலமைச்சராக்கு அவன் மீனவனை கைது பண்ணிட்டான்னா காலையில கையெழுத்து போட்டு பதவி விலகி கீழே வர்றேங்கிறேன். யாரும் நம்ப மாட்டியே நீ. இன்னுமே எங்களை கோடி குண்டு அடிக்கிற பையில நினைச்சிட்டு இருந்தா அப்ப நாங்க என்ன செய்யறது? இவர் வேஷ்டி சட்டை கட்டாம கரை வேட்டி கட்டாம ஒரு கட்சி இருக்குன்னா நாங்க தான். ஏன் உடையில கூட கரை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். சரி, தாயின் மார்ல கறந்த பால் போல இருக்கும். ஆனா எந்த காலத்திலையும் கரைவிட மாட்டான். நீ பதவியை தராம போ, ஓட்டு போடு போடாம போ. எங்கள் மக்கள் கவிஞன் பாடியது போல காலம் அறிந்து கூவும் சேவல் கவுத்து போட்டாலும் நீக்காது கணக்கா கூவுங்கிறான். நீ போட்டாலும் போடலினாலும் இந்த சேவல் கூவி கொண்டுதான் இருக்கும். அது எந்திரிக்கிறது எந்திரிக்காததான் உன் விருப்பம்.
இது என் கடமை, நான் செய்கிறேன். ஓசோ சொன்னது போல என் கைகளில் நிறைய விதைகள் அள்ளி விதைக்கிறேன். முளைக்கிறது முளைக்கட்டும், முளைக்காதது போகட்டும். ஆனா முளைக்குது, முளைச்சது நான் பார்த்தேன். ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக, நெடுவாசல் போராட்டத்திற்காக இளைஞர்கள், மாணவர்கள் தன்னலமற்று வந்து நின்று எழுச்சியும் புரட்சியுமாக போராடிய போராட்டத்தை நான் பார்த்தேன். அதுபோல இந்த பணநாயகத்தை மாற்றி தூய ஜனநாயகத்தை மலர வைப்பதற்கு ஒரு மாபெரும் மக்கள் புரட்சி, மக்கள் ஜனநாயக புரட்சி இந்த நாட்டில் வெடிக்கும். அது நடக்கும். மீனவர்களை கைது செய்யறான், கேட்க நாதி கிடையாது. அவனுக்கு தெரியும் இந்த அதிகாரம் நம்மை ஒண்ணும் செய்யாதுன்னு தெரியும். ஆனா நீ என்னை உட்காரவே தொட மாட்டான், அவனுக்கு தெரியும். என்ன செய்வான் சீமா? 5 லட்சம் பேர் இங்க இருக்கான் சிங்கள. 5 மீனவனை கைது பண்ணா 500 பேரை உலகி போடுவேன். அப்ப வந்து எங்கெங்க இருக்கிறான்னு தேட வேண்டியதில்லை, நான் ஏற்கனவே வச்சிருக்கேன். திருப்பூர்ல எந்தெந்த தொழிற்சாலையில எவ்வளவு சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கான், எந்தெந்த கல்லூரியில என்னென்ன படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கான், எல்லாம் வச்சிருக்கேன். படக்குன்னு எடுப்பேன். எப்படி எடுப்பேன்? எப்படி எடுப்பேன்? கஞ்சா வச்சிருந்தான், சிரட்டின் குச்சி வச்சிருந்தான், பெண்ணை கடத்திட்டு போனா தூக்கி 500 ரூபா லோச்சி பூட்டிடுவேன். அங்க போராடுவான், நாங்க எங்க மீனவர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்யு எங்க ஆத்தால பண்ண போராடி இருக்காங்களா, அங்க அவன் போராடுவான், எங்க மாணவனை விடுதலை செய், மாணவனை விடுதலை செய்யு. அந்த அதிபர் இந்த அதிபருக்கு பேசுவார். நாம என்ன பண்ணுவோம்? காதுல பஞ்சு வச்சு தூங்கிட்டு இருப்போம். அப்ப கேட்பாங்க, என்ன? Yes yes, I think over it, we will discuss it. இப்படி பேசிட்டு பாப்பா என்னடா சொல்றாங்க, அதனால 50 வருஷமா சொல்லிட்டு இருந்தீங்க, எங்க மீனவர்களோட அங்க சிறையில் இருக்காங்க போல இருக்குதா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனை விடு, அவனை விடுறதை பத்தி யோசிப்போம்னு அர்த்தம். நீ ஒரு நாள் ஒரு நாள் நான் சொல்றது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீ எழுதி வச்சுக்க. நான் சொல்றதெல்லாம் நடந்திருக்கு, அது நடக்கும், நீ எழுதி வச்சுக்க. ஒரு நாள் நான் இந்த நாட்டின் அதிகாரத்துக்கு வருவேன். அன்னைக்கு இந்திய நடுக்கடல்ல சிங்கள ராணுவம் செத்து விழுந்தான்னு வரும். எப்படி வரும்? எப்படி விழுந்தான்னு வரும். தமிழ் மீனவர்களை சிங்கள ராணுவம் தாக்குகிற போது மீனவர்கள் தாக்குதல் நடத்தி சிங்கள ராணுவர்கள் பலி என்று வரும்.
இதெல்லாம் ஒரு இதெல்லாம் சீமா ரொம்ப கற்பனையில் பேசிட்டு இருக்காங்க. கொடுத்து பாரேன், கற்பனையில் நடக்குதா நிஜத்தில் நடக்குதான்னு ஒரு தடவை பாரேன், வரும். ஐயா ஐயா ஊன்னு கத்துவாங்க, நான் பேசாம இருப்போம். என்னது பிரச்சனை? மீனவரும் மீனவரும் பேசி தீர்த்துக்கிட்டோம். எத்தனை காலத்துக்குடா எங்களை நம்மளே ஒரு முட்டாப்பைய மக்கள் முடிவு பண்ணி ரொம்ப காலமா வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. ஒரு மடையர் கூட்டம் என்று நினைக்கிறான். இதே ஃப்ரிட்ஜோ உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு மீனவன், பீகார்ல ஒரு மீனவன், குஜராத்ல ஒரு மீனவன். ஐயா மோடி அவர்கள் வாயை திறக்காம இருந்துருவார? ஜல்லிக்கட்டுக்கு இவ்வளவு எழுச்சியான போராட்டம், ஒரு வார்த்தை கூட வாயை திறக்கல. இதே இது குஜராத்ல, பீகார்ல, பஞ்சாப்ல, அல்ல ஹரியானால, அல்ல ராஜஸ்தான்ல, இல்ல மகாராஷ்டிரால அமைதியா இருந்துருவார? எப்படி யோசிச்சு பாருங்க. 19 நாள், நாளையோட 20 நாள் கோமணத்தை கட்டிக்கிட்டு நின்று பசி பட்டினிமா போராடி இருக்கான். உழைக்கிறவன் இந்த நாட்டின் குடிமகன் தான். ஒரு தேசிய தொழிலை, ஆதி தொழிலை, வேளாண்மை செய்கிற குடிமக்கள் பட்டினி விஷயமா கிடந்து போராடிட்டு இருக்கான். அத ஒருத்தர் ஒரு வார்த்தை, பிரதமர் போராட்டத்தை கைவிடுங்க, உங்க கோரிக்கையில நாங்க ஏற்பதை பற்றி பரிசீலனை செய்யறோம், ஒரு வார்த்தை கிடையாது. ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு காட்டுற ஆர்வத்துல ஒரு துளி கூட காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்கு காட்டல. அறிவார்ந்த எனது சொந்தங்கள் சிந்திச்சு பார்த்து நீங்க வாக்கு செலுத்தணும். நீங்க எங்களுக்கு செலுத்தணும், எங்களை வெற்றி பெற வைக்கணும்னு நான் சொல்லல. கேளுங்க, போய் படுத்து யோசிங்க, எது சரியா இருக்கோ செய்யுங்க. இல்ல மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு ஒரு நோய் ஆயிடுச்சு, மன நோய் ஆயிட்டோம், உதயசூரியனை விட்டா வேற சின்னமே கண்ணுக்கு தெரியாதுன்னா அது ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அது சின்னத்துல தான் சூரியன் இருக்கும், வாழ்க்கை இருட்டா இருக்கும், பாத்துக்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க என்ன செஞ்சாலும் சரி அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம்னா அறிவு எதற்காக இருக்கிறதுங்கிற சந்தேகம் எழும். எது சரியானது, இந்த தேர்தலில் எந்த முடிவு எடுப்பது சரியானது? அப்படி இல்லைன்னா மாற்றமே பிறக்காது. காங்கிரஸ் பாரதிய ஜனதா விட்டா வேற வழி இல்லைங்கும் போது கெஜ்ரிவால் அடிச்சு வரலையா? ஒரு தொடப்ப கட்டையை வச்சு கூட்டி தள்ளிட்டான், மொத்த குப்பையும் போ அப்படின்னு தள்ளிட்டாரு. காங்கிரஸ் விட்டா கம்யூனிஸ்ட் தான். மேற்கு வங்கத்துல, வங்கத்துல காங்கிரஸ் விட்டா கம்யூனிஸ்ட் தான். ஒரு எளிய மகள் மம்தா பானர்ஜி அடிச்சு தூக்கி விட்டு வரலையா? எதிர்கட்சியே இல்லை இப்போ.
அது மாதிரி ஒரு மாற்றத்தை நம்மால் உருவாக்க முடியும். உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக ஒரு நல்லாட்சி கொடுக்கிற ஒரு அரசை நம்மால் நிறுவ முடியும், நிறுவ முடியும். நாம இந்த தலைவர்களை பார்த்து வரல. காமராஜரை, கக்கனை, ஜீவானந்தத்தை, சிங்காரவேலரை அவர்களை பார்த்து வரோம். அப்படிப்பட்ட ஒரு தூய உள்ளத்தோடு அரசியல் செயல் வரணும்னு வரோம். அதை பார்க்கணும். என்னை கேட்கிறான், மக்கள் உன்னை தோற்கடிச்சிட்டாங்களேன்னு. தோற்கடித்த என் மக்களே ஒரு நாள் தோளில் தூக்கி கொண்டாடுவார்கள். அதுவரை நாம் போராடணும். நாங்க இந்த தேர்தலை, எங்கள் அரசியலை, நாங்கள் கொண்டிருக்கிற இந்த தூய அரசியலை உங்களுக்கு கடத்துகிற ஒரு பெரிய வாய்ப்பா பார்க்கிறோம். இதை ஒரு கருத்தியல் புரட்சி, அறிவாயுதம் ஏந்திய கிளர்ச்சியாக பார்க்கிறோம். அதுக்கு இது ஒரு அரிய பெரிய வாய்ப்பு என்று இந்த தேர்தலை பார்க்கிறோம். பல கட்சிகள் தேர்தலை போட்டியிடாம போய்விட்ட பிறகும் நாங்க போட்டியிடுறதுக்கு காரணம், எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை தான் காரணம். நான் நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன். என் மக்கள் தன்மானம் மிக்கவர்கள், மானத்திற்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டம். இது உழுது விளைக்கிற காட்டை அடமான வைக்கும், குடியிருக்கிற வீட்டை அடமான வைக்கும், நேசித்து கட்டி வந்த பொண்டாட்டி கழுத்தில் இருக்க தாலியை கூட அடமான வைக்கும். ஆனால் ஒருபோதும் தன்மானத்தை தமிழினம் அடமானம் வைக்காது என்று நான் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தேன். ஆனால் அந்த தன்மானத்தையும் 500 ஆயிரத்துக்கு அடமானம் வைக்கிற கூட்டமாக என் இன மக்கள் மாறிவிட்டதுதான் வரலாற்றில் பெரும் துயரம், பெரும் கொடுமை. என் தம்பி தங்கைகளுக்கு சொல்வேன், அம்மா அப்பாவை மாற்ற முடியாது, நீங்கள் மாறுங்கள், நீங்கள் மாறுங்கள். தேர்தல் ஆணையம் எழுதி வைக்குது, போடுவோம் ஓட்ட, வாங்க மாட்டோம் நோட்டன்னு எழுதி வச்சு பயனில்லை. நடவடிக்கை, நடவடிக்கை இருக்கணும். என் கூட வாங்க, முக்குக்கு முக்கு உட்கார்ந்துருக்கலாம் பிடிச்சி தர்றேன், ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. பகலெல்லாம் தொப்பி இப்படி இருக்கு, ராத்திரிக்கு இப்படி ஆயிருது. காலம் கொடுமையா இருக்குது. என்ன தேவை ஒண்ணு நடக்குது இந்த நாட்டுல. இதையெல்லாம் சரி செஞ்சிட முடியும்னு நாங்க நிக்கிறோம். ஏன் முடியாது என்பது முட்டாள்களின் அகராதி என்ற தத்துவத்தை ஏற்றவர்கள். முடியும் என்றால் எல்லாம் முடியும், முடியாது என்று முடங்கி கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறை பிடிக்கும், முடியும் என்று எழுந்து நடந்தால் இமயமும் உனக்கு குடை பிடிக்கும். இது நாங்க ஏற்றுக்கொண்ட தத்துவம். முடியாதுன்னே ஒண்ணு கிடையாது.
அதை புரிந்து கொண்டு என் தம்பி தங்கைகள், அருமை சொந்தங்கள், இந்த தேர்தலை பார்க்கணும். தேர்தல் என்பது வாக்கை விற்கிற ஒரு சந்தையை ஆக்கிடக்கூடாது. அது 5 ஆண்டு கால வாழ்க்கை தீர்மானிக்கிற ஒரு சிந்தனையாக, சிந்தையாக நாம் நினைக்கணும். எவ்வளவோ கனவு. இப்ப நீங்க அரசு மருத்துவமனையை எப்படி சீமான் தரப்படுத்துவார்? ஒரு சட்ட திருத்தம். முதலமைச்சர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் எவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் அரசு மருத்துவமனையில் படுத்துத்தான் மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும் சட்டம். அப்படி இல்லைன்னா உடனடியாக பதவி நீக்கம், பதவி விலகிடணும், பதவி நீக்கம். அரசு பள்ளி, அரசு கல்லூரியில் வேலை செய்கிற பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்களின் பிள்ளைகள் அரசு பள்ளியில் தான் படிக்கணும். அமைச்சரோ, சட்டமன்ற உறுப்பினரோ, மாமன்ற உறுப்பினரோ, மாநகர தந்தையோ, எவர் பிள்ளையா இருந்தாலும் அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்கணும். தானா தரமாயிரும். அதெல்லாம் முடியும். செய்யணும்னு நோக்கம் இல்லை, அதனால நடக்கல. ஒண்ணும் இல்லை. எல்லாத்தையும் இலவசமா தருகிற நம்ம அரசு குடிக்கிற நீரை ஏன் இலவசமா தர முடியல? ஏன் தர முடியல? அறிவார்ந்த என் சொந்தங்கள்ட்ட நான் கேட்கிறேன், எத்தனை காலத்துக்கு நீங்க கடையிலே வாங்கி தண்ணீரை குடிச்சிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? எவ்வளவு காலத்துக்கு அந்த முதலாளி வித்திர முடியும்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு காலத்துக்கு தான் இந்த பூமி தாய் தண்ணீரை தருவான்னு நினைக்கிறீங்க? இப்பவே 500 அடி 1000 அடிக்கு கீழே போட்டு குழாயிலிருந்து உறிஞ்சிறான். மேல நீரை தேக்கிறது இல்ல, கீழே எவ்வளவுதான் நீங்க நீரை உறிஞ்சுவீங்க? எவ்வளவு உறிஞ்சுவீங்க? எப்படி இருக்கு பாருங்க. அப்ப இந்த நிலையை நீங்க கற்பனை செஞ்சு பார்க்கணும். இன்னைக்கு இங்க பாருங்க, 2017 இவ்வளவு பெரிய தண்ணீர் பஞ்சத்தை நீங்க சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. 2020 25 தொடும்போது இந்த நாடு மக்களும் எவ்வளவு பெரிய நீர் பஞ்சத்தை, உணவு பஞ்சத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயம் வரும். பயம் வந்ததுன்னா மறுபடியும் இவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கணுமா என்ற எண்ணம் வரும். என்ன வந்த பிறகு எங்கள் சின்ன உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இனி வந்து ஒண்ணும் செய்யறதுக்கு இல்லை, அவர்கள் வந்து ஒண்ணும் செய்யறதுக்கு இல்லை. அவங்க வந்தா கல்வி இலவசமாயிர போதா, மருத்துவம் இலவசமாயிர போதா, தூய குடிநீர் எல்லாருக்கும் சரியாக விநியோகிக்கப்பட போதா, தூய குடிநீர் இலவசமாயிருமா? என்ன நடந்துற போது? என்ன நடந்துற போது? ஒண்ணும் நடக்காது. உங்க பிள்ளைகள் நாங்க சொல்றோம், படித்தவருக்கும் படிக்காதவருக்கும் அரசாங்க வேலை, இனி படிக்காதவர்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது அடுத்த வேலை என்று சொல்றோம். எப்படி எல்லாருக்கும் வேலை கொடுப்பேன்? காலையில வந்து நிக்கிறேன் ஒரு அம்மாட்ட, அந்த அம்மா எனக்கு துண்டறிக்கை கொடுக்குறேன், ஒரு வேலையுமே இல்லப்பான்ட்டு. இந்த நிலைக்கு காரணம் யாருன்னு சிந்திச்சுட்டா வேலை கிடைச்சிரும். ஒருத்தர் ஒரு ஐயா 2 மாசமா தண்ணி வரல தெரியுமா அப்படிங்கிறாரு. சரி, 2 மாசமா தண்ணி வரல, இதுக்கு காரணம் யாரு? ஏன் தண்ணி வரல?
அதானே அதை யாருன்னு யோசிச்சா மாற்று அரசியல் பிறந்துடும், தேடல் தொடங்கிடும். அப்புறம் திரும்ப திரும்ப இவர்களுக்கே வாக்கு செலுத்திட்டு தண்ணி இல்லை நீங்க குடத்தை தூக்கிட்டு போறதுல அர்த்தம் இல்லை. இனிமே குடத்தை தூக்கிட்டு குழாயடிக்கு போகாம டாஸ்மாக்கு கடைக்கு போனீங்கன்னா 4 பீரு 5 குவார்டர் உடச்சி ஊற்றி விடுவாங்க. எங்க தண்ணி வச்சிருக்கா? எங்க தண்ணி வச்சிருக்கா? ஏரி குளத்துல தண்ணி இருக்கா? ஏப்ரல் மாதம் இன்னைக்கு 1ஆம் தேதி, இன்னும் ஏப்ரல் முடியல, மே மாதம் இருக்கு. எவ்வளவு பெரிய சிக்கல்ல நின்றுகிட்டு இருக்கோம்னு பாருங்க. எல்லாம் செத்து போச்சு காடுகள்ல, மானு மைனா யானை புலி எல்லாம் செத்து போச்சு. யானையெல்லாம் கிணத்துக்குள்ள விழுது. ஏன் விழுது? தண்ணிக்காக போய் விழுந்து செத்துருது. எல்லாம் முடிஞ்சிருச்சு. காலையில ஒரு படம் பாக்குறேன், கிங் கோப்ரா ராஜநாகம் வருது, 12 அடி அது. அன்லிமிட்டெட் பாய்சன்ங்கிறான், கணக்கில்லாத அளவில்லாத விஷங்கிறான். ஒரு யானையை ஒரே போல விழுத்து கொண்டுரும். நம்ம 6 அடி தான் அதிகபட்ச மனிதன், 6.5 அடி. அவன் தலைக்கு மேல 6 அடிக்கு மேல நிக்கியது கிங் கோப்ரா ராஜநாகம். 12 அடினா 6 அடி மனிதனுக்கு 6 அடி உடம்பு கீழே விட்டு அதுக்கு மேல எந்திரிச்சு நிக்கி. அந்த ராஜநாகம் தவிச்சு தண்ணியில மயங்கி கிடக்குது. ஒருத்தன் போய் போத்தலை நீட்டுறான். அவ்வளவு பெரிய அந்த நாகம் வந்து அந்த போத்தலை அப்படி சப்பி சப்பி தண்ணீரை குடிக்குது. பார்க்கிற எல்லாருக்கும் கண்ணீர் வரும். சிட்டும் கொக்கும் குருவியும். இங்க பாருங்க, ஒரு மாடு, என் அன்பு சொந்தங்களுக்கு நீங்க, ஒரு மாடு வருது குழாயடியில, தண்ணி இல்ல. அது போய் என்ன செய்யுது? இந்த கம்பி இருக்குல்ல, அதை அப்படி அழுத்திட்டு தண்ணி உடனே உடையாந்து குடிக்குது. இந்த பாவமெல்லாம் இவங்களை சும்மா விடாது. நான் சொல்றேன் கேட்டுக்குது. என்னுடைய வேதம் சொல்லுது, அல்லல் பட்டு ஆற்றாத கண்ணீரன்றோ செல்வத்தை தேய்க்கும் படை என்று சொல்லு. துயர துன்பங்களை தாங்க முடியாம அழுகிற மக்களின் கண்ணீர் இருக்குல்ல, அதுதான் செல்வத்தை தேய்க்கும் படை. அழிச்சு போடும். அதிகாரமாவது செல்வாக்காவது பணமாவது தொடர்ச்சி எறிஞ்சிரும். செத்து போச்சு. மயில் செத்துருச்சு, மான் செத்துருச்சு, காக்கா செத்துருச்சு, குருவி செத்துருச்சு, தேனீக்கள் செத்துருச்சு, பூச்சி செத்துருச்சு, மரம் செத்துருச்சு, கொடி செத்துருச்சு, செடி செத்துருச்சு, எல்லாம் செத்து போச்சு. இதெல்லாம் செத்தா உனக்கு என்ன? என்கிட்ட கேக்குறான். அதெல்லாம் செத்தா நீ செத்துருவ. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த உலகம் உன்னது இல்ல. இந்த உலகம் உன்னுடைய சந்ததியினரோடது, உன்னுடைய பிள்ளைகளோடது. நீ வாடகைக்கு வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து வாழ்கிற நீ அதை காலி செய்து கொண்டு போகும்போது வீட்டுக்காரரிடத்தில் எப்படி பத்திரமாக ஒப்படைப்பாயோ அப்படி இந்த பூமியை உன் பிள்ளைகளிடத்தில் பத்திரமாக ஒப்படைத்து விட்டு செல்லணும். நீ வாடகைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற.
உன் தாத்தனும் பாட்டனும் நமது மூதாதைகள் நமக்கு வங்கியிலே கோடி ரூபாய் வைக்கல, ஆடிக்கார் இந்த BMW எல்லாம் வச்சுட்டு போல, அவன் மாளிகை கட்டல, சிறுதாவூர்ல 100 ஏக்கர்ல பங்களாலாம் கட்டி தரல நமக்கு. அவன் என்ன பண்ணான்? மலையை வச்சுட்டு போனான், ஆற வச்சுட்டு போனான், ஏரியை வச்சுட்டு போனான், குளத்தை வச்சுட்டு போனான், குட்டையை வச்சுட்டு போனான், மரத்தை வச்சுட்டு போனான், எல்லாத்தையும் வச்சுட்டு போனான். நாம வாழ்வதற்கு ஏற்ற பூமியா? ஆனா நீ வச்சிருக்கியா? நுட்பமா கவனிக்கணும். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி அன்றைக்கு, இன்னைக்கு கல் குவாரி. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, இன்னைக்கு அது இல்ல. எல்லாத்தையும் வெட்டி தின்னுட்டான். அண்ணல் காந்தியடிகள் சொல்கிறார், என் அன்பு சொந்தங்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, இந்த பூமி, இந்த இயற்கை தாய், இந்த பூமி அன்னை எல்லா உயிர்களுக்கும் தேவையானதை கொடுத்துறார். ஆனால் மனிதனினுடைய பேராசைக்கு அவளால் தர முடியல. அதனால என்ன செய்யறான்? தாயின் கைகளை வெட்டுறான். கைகள் எது? மரங்கள். தாயின் மாரை அறுக்கிறான். எது? பூமியை குடஞ்சி நீரை உறிஞ்சுறான். தாயின் தலையை அறுக்கிறான். எது? மலையை குடைகிறான், கல்குவாரியா நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதில் எப்படி வாழ்வ நீ? இவன் மனிதனுக்கு மட்டுமே அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தில் நீ கடைசியாக பரிணாமத்தில் வந்த ஒரு உயிர், பல லட்சக்கணக்கான உயிர்களில் நீ ஒன்று. அந்த உயிர்களெல்லாம் வாழ்ந்தால்தான் நீ வாழ முடியும். மரங்கள் இல்லாத மனிதர்கள் வாழவே முடியாது. மனிதர்கள் இல்லாமல் மரங்கள் வாழ்ந்து விடும். அதை நீ நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். இதை நுட்பமா தெரிஞ்சுக்கணும். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள், அறிவில் சிறந்த இளையோர்கள் இதை சிந்திச்சு பார்க்கணும். இந்த உயிரினங்களை எல்லாம் அழித்து விட்டு இந்த மண்ணுக்கு அரசியல் செய்யாது வெறும் மக்களை மட்டும் காப்பாற்றுவேன் என்று பேசுவது எவ்வளவு மடமை என்பதை அறிவார்ந்த பிள்ளைகள் சிந்திச்சு பார்க்கணும்.